அண்மைச் செய்தி. Chengalpattu மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களையும் நெற்பயிர்களையும் மத்திய குழு ஆய்வு செய்து வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். Chengalpattu மாவட்டத்தில் திருக்கழுங்குன்றம், கல்பாக்கம், மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்களில் மழை காரணமாக நெற்பயிர்கள் சேதமடைந்திருந்தன. தற்போது அதனை மத்திய குழு ஆய்வு செய்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் பத்மநாபன் நம்மோடு இணைகிறார். பத்மநாபன், இது குறித்தான தகவல்.
வணக்கம் ஸ்ரீதர். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய தொடர்ந்து Chengalpattu மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வந்த நிலையில் பயிர்கள் சேதமடைந்து நெல் பயிர்கள்லாம் ஈரப்பதமானது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மத்திய வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மற்றும் 9 குழுக்களாக மத்திய அரசு அனுப்பியுள்ளது. அதில் 9 பேர் சென்னை வந்தனர். அதில் 3 பேர் Chengalpattu மாவட்டத்திற்கு இன்று காலை மாவட்ட ஆட்சியர் சினேகா தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் முடிந்து எங்கெங்கே சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, மழையில் பயிர்கள் சேதமடைந்தது, நீர் அதாவது அந்த நெல் பயிர்கள்லாம் ஈரப்பதமானது இடத்தை பார்வையிடுவதற்காக இந்த குழு வந்திருக்கிறது. தற்போது திருக்கழுக்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். விவசாயிகளிடம் எந்த மாதிரியான பயிர்கள் சேதமடைந்தது, எவ்வளோ பயிர்கள் எவ்வளோ ஏக்கர்ல நீங்கள் பயிரிட்டீர்கள், எந்த விதமான விலைகள் நீங்கள் இதுக்கு செலவிட்டீர்கள் என்று அதெல்லாம் அந்த குழுக்கள் விவசாயிகளிடம் கேட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அதிகாரிகளும் கூட உடன் அனைத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வேளாண்மைத்துறை சார்ந்த அதிகாரிகளும் உடன் உள்ளார்கள். வருவாய்த்துறை சார்ந்தவர்களும் அதாவது கணக்கிட்டு இதுல இங்க Chengalpattu மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்க பாதிப்புகளையும் நெல் பயிர்கள் ஈரப்பதமானதையும் கண்டறிந்து அதை ஆய்வு செய்து அவர்கள் மத்திய அரசு தாக்கல் செய்வார் என்று கூறப்படுகிறது. தற்போது இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் பகுதியில் இந்த பகுதி விவசாயிகளிடமும் இந்த விவசாய பயிர்கள் சேதமடைந்த பகுதியை பார்வையிட்டு வருகிறார்கள். இதற்கு பின் கல்பாக்கம் மற்றும் மதுராந்தகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் சென்று அங்கேயும் மேற்கொண்டு ஆய்வு மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி பத்மநாபன்.